கையில புள்ளை, இந்தம்மா பண்ற வேலையை பாருங்க. சிக்கிய வீடியோ. முன்பிருந்த காலங்களில் வாழ்ந்து வந்த பெண்களை விட தற்பொழுது உள்ள காலகட்டத்தில் வாழும் பெண்கள் மிகவும் சிறப்பாக செயல்பட்டு வருவது தற்போது நம்மால் அதிக அளவில் பார்க்க முடிகிறது. ஏனென்றால் முன்பெல்லாம் திருமணமாகாத பெண்களும் சரி, திருமணமான பெண்களும் சரி, குடும்பத்தில் உள்ள ஆண்கள் என்ன கூறுகிறார்களோ அவற்றை அப்படியே கேட்டு தங்களின் தனிப்பட்ட கனவுகளை குழி தோண்டி புதைத்துவிட்டு குடும்ப வாழ்க்கையில் மட்டுமே சிறப்பாக வாழ்ந்து வந்தார்கள். ஆனால் தற்போது உள்ள பெண்கள் தங்களின் கனவுகள் என்னவென்று தெரிந்து கொண்டு அவற்றை எப்படியாவது கைப்பற்றி அதில் வெற்றி பெறுவதோடு மட்டுமல்லாமல் தொடர்ந்து அதற்காக உழைத்து வருவதோடு மேலும் குடும்பத்தையும் சிறப்பாக நடத்தி வருகின்றனர். என்னதான் திருமணமான பெண்களாக இருந்தாலும் கூட அவர்களுக்கு பிடித்த ஒன்றை சாதித்து ஆக வேண்டும் என்ற வெறி இருந்தாலே போதும், குடும்ப வாழ்க்கையை எப்படியாவது சமாளித்து அவற்றுக்கு சமாளிக்க வைத்து விடுகிறார்கள். மேலும் தற்போது உள்ள சமூகத்தில் உள்ள குடும்பங்களில் உள்ள ஆண்களும் முன்பிருந்த காலகட்டத்தில் இருந்தது போல கிடையாது. தங்கள் குடும்பத்தில் உள்ள பெண்களின் கனவுகளை அறிந்து அவற்றுக்கு உதவி செய்யும் வகையிலேயே அதிகமாக இருந்து வருகின்றனர். மேலும் தங்களால் முடிந்த பல உதவிகளையும் அவர்களுக்கு செய்து வருகின்றனர். அதிலும் திருமணமாகி குழந்தைகளுக்கு தாயான பிறகும் தற்பொழுது பல பெண்கள் எக்கச்சக்கமான சாதனைகளை செய்து வருவது குறித்த செய்திகள் அவ்வப்போது வெளியாகிதான் வருகிறது. குழந்தை பிறந்து விட்டதால் இனி குடும்பத்தை மட்டும்தான் கவனிக்க வேண்டும் என்ற நிலையை அகற்றிவிட்டு உங்களுக்குள் இருக்கும் திறமைகளை வெளிக்காட்டி பெரிய பெரிய சாதனைகளை கூட மிகவும் அசால்ட்டாக பல தாய்மார்கள் செய்து வருகிறார்கள். இப்படி தாய்மார்கள் தான் தங்களின் திறமைகளை வெளிக்காட்டுவதற்காக பல முயற்சிகளை எடுத்து அசத்தி வருகிறார்கள் என்று பார்த்தால் அவர்களுக்கு பிறந்த குழந்தைகள் கூட அவர்களின் கனவை நிறைவேற்ற வேண்டும் என்று நினைத்து அவர்கள் செய்யும் செயல்களுக்கு ஆதரவாக இருந்து வருகின்றனர். இந்த நிலையில் தற்போது சமூக வலைதளத்தில் ஒரு தாய் செய்த செயல் ஒன்று வைரலாகி வருகிறது. அப்படி அவர் என்ன செய்தார் என்று கொஞ்சம் விரிவாக காணலாம். ஒரு கையில் குழந்தையை தூக்கி வைத்துக் கொண்டு மற்றொரு கையில் இரண்டு பாட்டில்களை தூக்கி தூக்கி எறிந்து அழகாக கேட்ச் பிடித்து வருகிறார். சாதாரணமாக அவற்றை இரண்டு கைகளால் பயன்படுத்தி செய்வதை மிகவும் கடினமாக இருக்கும் நிலையில் தற்போது இவர் ஒரு கையில் தன்னுடைய குழந்தையை தூக்கி வைத்துக்கொண்டு மற்றொரு கையில் இதுபோன்று இரண்டு பாட்டில்களை தூக்கி போட்டு பிடிப்பது மிகவும் ஆச்சரியமாக அனைவராலும் பார்க்கப்பட்டு வருகிறது. மேலும் அவர் வைத்திருக்கும் குழந்தையும் எந்தவித அச்சமும் இன்றி தனது தாயிடம் அமைதியாக இருப்பது மிகவும் சூப்பராகவும் அமைந்திருக்கிறது. முதலில் இரண்டு பாட்டில்களை தூக்கி எறிந்த இந்த பெண் அதன் பிறகு நெருப்பு பற்ற வைத்த பாட்டில் இதனை தூக்கி எறிந்து கேட்ச் செய்கிறார். அதையும் கையில் வைத்திருக்கும் குழந்தையுடன் செய்து வருகிறார். அந்த குழந்தையும் எந்தவித அச்சமும் இல்லாமல் அவர் செய்வதை வேடிக்கை பார்த்தபடியே இருக்கிறது. பார்ப்பவர்களும் பெண்கள் சாதிக்க வேண்டுமென்றால் எந்த நிலைமையிலும் இருந்தாலும் கூட நினைத்தபடி சாதித்து விடுவார்கள் என்றும் இந்த பெண் செய்வது சூப்பராக இருக்கிறது என்றும் கூறி வருகின்றனர். இது குறித்த வீடியோ தற்போது இணையத்தில் வைரலாகி அனைவரின் கவனத்தையும் பெற்று வருகிறது.